நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹச்சம் மற்றும் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. எல்லாமே நல்ல பெருவெட்டு மாடுகள்ங்க. இந்த மாடுகளை கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இளம்பல்லுல தான் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பளத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தலைச்சங்கிடாரி தான் கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடுகள் ரெண்டு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஹச்சப் மாடு தான். தலைச்சங்கிடாரி, பல் வந்து ஆறு பல்லுங்க. ஒன்பது மாதம் சினியாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. என்ன கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலம், நல்ல மடிசு, நல்லா அடைச்ச மடியில் நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இதனோட தாயெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் வரையும் கறவை கொடுத்துருக்குதுங்க. தலைப்பேர்ல இதெல்லாம் தாராளமாக அதிகமாக கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. தாராளமாக ரொம்ப சொல்லலை, ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல பிரீடு, நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரி, சுழி தவறில்லாத கிடாரி, நல்ல கனமான கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆட்டை பிடிக்க நல்லா குட்டியான மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் போய் பெரிய பெரிய பண்ணைகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்துக்கலாங்க அந்த மாட்டை. நம்ம இரண்டாவதாக ஒரு சந்தன பிள்ளையில Jersey டைப் மாடு தான். இதுவும் இரண்டாம் இத்து மாடு, பல் வந்து ஆறு பல்லுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு போகிற பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நல்ல நெட்டு போக்கு, நல்ல சைனிங்கு, நல்ல ஃபேக்ட் தரக்கூட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. ரெண்டு மாடுகளுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை. தண்ணி தவலுக்கெல்லாம் எந்த மாட்டுக்கும் குறைச்சல் இல்லை. தண்ணி தவலாம் அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். குறிப்பாக மடிக்கூச்சம்லாம் எதுவுமே இல்லை. நேரில் வாங்க, ஒவ்வொரு மாட்டோட மடி செட்டை பாருங்கள், சுழி தவறை பாருங்கள், காம்போலத்தை பாருங்கள், எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா குணத்துல எல்லாம் தங்கம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாடுமே கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் தரத்துக்கு அப்படின்னு தான் நாங்கள் நாங்கள் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி தரத்துக்கு நாங்கள் பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட நாங்கள் வீட்டில் மாட்டை கொண்டு இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு மாடு தரமான மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையின் பேரில் தாராளமாக வாங்கலாம். புதிதாக தொழில் தொடங்குவேன் இந்த கச்சப் கிடாரெலாம் தாராளமாக வாங்கலாம். நல்லா சூப்பரான கிடாரி, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் இன்னும் ரெண்டாயிரத்துலலாம் கிடாரி உடஞ்சிச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த சந்தன புள்ளியும் ஜெர்சியில் சூப்பரான மாடாக இருக்குதுங்க. நேரில் வாங்க, வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணால் விலையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னா தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி.